Hi everybody, 11 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் தலைவருடன் இணையும் சந்தானம் வெளியான தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இப்போ சந்தானம் அவர்கள் இணையறதா இந்த தகவல் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரவலா பகிரப்பட்டு வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட எந்திரன் படம் நடிச்ச பிறகு இப்போ கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு பிறகு தலைவர் கூட இணைஞ்சிருக்காரு. இவரு ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நான் ஹீரோவா தாம்பா நடிப்பேன், நான் காமெடியனா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தவர் தலைவர்கிட்ட நடிக்கணும், ஜெயிலர் 2ல வந்த வாய்ப்பை நழுவ விடக்கூடாது அப்படின்னு தலைவர் கூட நான் எப்படி வேணாலும் நடிப்பேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டு இருக்கிறாரா அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதோ இணைச்சிருக்கு பாருங்க. இப்ப இந்த தகவல் எல்லாராலையும் பகிரப்பட்டு வருகிறது. இது எப்படியோ காமெடிக்கு பஞ்சமே இல்லை போல இருக்கு. ஆல்ரெடி யோகி பாபு அவர்களும் சொல்லியிருந்தாரு, தலைவர் கூட நான் ஆல்ரெடி இணைஞ்சு நடிச்சிட்டேன், திரும்பவும் எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு, திரும்பவும் நான் ஜெயிலர் 2ல நடிச்சிட்டேன், தலைவர் கூட நடிச்ச அந்த ஒரு தருணத்தை அவர் பகிர்ந்திருந்தாரு. தலைவருடைய நடிப்பை பார்த்து நான் மிரண்டுட்டேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, முக்கியமான அப்டேட் என்னன்னா, இது வரைக்கும் எடுத்த ஒரு ஒரு சீனும் பாத்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமா தெறிக்க விட்டுருக்காரு தலைவர் அப்படின்னு யோகி பாபு அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா இந்த ஒரு தகவலும் வைரல் ஆயிட்டு இருக்கு. சந்தானம் அவர்களும் இந்த ஜெயிலர் 2ல இணைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. கண்டிப்பா இது வந்து ரூமர் தான். என்னைக்கு சன் பிக்சர் அதிரடியா அறிவிக்கிறாங்களோ அது வரைக்கும் இது ரூமர் தான். இருந்தாலும் நல்லா இருக்குதே, சந்தானம் ரசிகர்கள்லாம் இப்ப கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்களாம். ஏன்னா தலைவர் கூட இணைகிறார் அப்படின்னக்குள்ள எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம் தான். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம நெல்சன் அவர்கள் டார்க் காமெடியில கை தேர்ந்தவர், பிளஸ் சந்தானம் காமெடி சொல்லவே தேவையில்ல. அவரு அழகா செம்மையா நச்சுன்னு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. யோகி பாபு சொல்லவே தேவையில்ல. ஆல்ரெடி இந்த படத்துல மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெராப், சரவணன் போன்றவங்கெல்லாம் நடிச்சிருந்தாலும் இப்ப கூடுதலா பாத்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து நிறைய நடிகர்கள் இணையறதா தகவல் வந்திருக்கு. இதுல ஷாருக் கான் அவருடைய பேச்சுவார்த்தையும் நடந்துகிட்டு இருக்கிறதாவும் தகவல் இப்போ வந்த வண்ணம் இருக்கு. இப்போ காமெடிக்கும் பஞ்சம் இல்லை, ஆக்ஷனுக்கும் பஞ்சம் இல்லை, அதிரடி காட்ட எல்லா நடிகர்களும் இணையறாங்க. எப்படியாப்பட்ட ஒரு ஜெயிலர் 2வை நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தாலே வியப்பா தான் இருக்கு. எல்லாரும் நம்ம நினைச்சிருந்தோம் டைட்டில் ப்ரொமோவில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்ஸாக தான் பார்த்துருந்தோம். ஆனால் காமெடிக்கும் இங்கே இம்பார்ட்டன்ட் இருக்குது அப்படின்னு இப்போ வர தகவல் நமக்கு தெரியப்படுத்துது. நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக கூலி 1000 கோடிக்கு மேலே அடிச்சிடும். அதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அதுக்கு ஆணித்தரமாக நான் ஏன் சொல்கிறேன்னா தலைவர் மேலே இருக்கிற நம்பிக்கை தான். கண்டிப்பாக சன் பிக்சர் ஒன்றே ஒன்று பண்ணிடணும். அவங்க ஹிந்தியில் மட்டும் அவங்க கரெக்டாக அவங்க கேட்குற அந்த 8 வீக் அந்த ஓடிடி ரைட்ஸ் அது மட்டும் நீங்க கிளியர் பண்ணிட்டா போதும். ஏன்னா ஜெயிலர்லயே ஜஸ்ட் மிஸ், அதை மட்டும் அங்க அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்நேரம் ஜெயிலரே 1000 கோடி சும்மா தும்சம் பண்ணியிருக்கோம். ஆனா இந்த தடவை கண்டிப்பா சன் பிக்சர் அந்த தப்பை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நான் கேள்விப்பட்டது வரைக்கும் இது வரைக்கும் 8 வீக்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அதனால இந்தியில அதிக திரையரங்குல வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார் 2 வருது அப்படின்னு யாரும் கவலைப்பட தேவையில்ல. தலைவருடைய படத்தை பார்க்கறதுக்கு எல்லா நடிகருடைய ரசிகர்களும் விருப்பப்படுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். முக்கியமா தியேட்டர்ல நிறைய திரையரங்குகளை வெளியாகணும். அதை மட்டும் சன் பிக்சர் கரெக்டா செஞ்சுட்டாங்கன்னா போதும். ப்ரொமோஷன்லாம் தலைவருக்கு தேவையில்லை. அவரு இவங்கெல்லாம் நினைச்சிட்டாங்க தலைவர் வந்து நிறைய இந்த பேன் இண்டியா மூவி கலெக்ஷன் பண்றதுக்காக பெரிய பெரிய ஸ்டார்ஸை இறக்குறாங்க அப்படியெல்லாம் கிடையாது. அந்த டைரக்டர் அவங்க தான் வந்து முடிவு பண்ணுறது, இந்த சீனை இவங்க பண்ணா நல்லா இருக்கும். அதுக்கு உதாரணம் நான் சொல்றேன் பாருங்க. இப்போ மோகன்லால் அவர்கள் எப்படி ஒரு நல்ல ஆக்டர் தான் தெரியும், ஓகேங்க. அவரு ஹீரோவா நடிச்ச படங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு பேசு பொருளா இல்லை. ஆனா தலைவர் கூட ஒரு கொஞ்சம் சீன் இப்படி நடந்து வந்தார். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னாக்கா அதுதாங்க டைரக்டர் நம்ம நெல்சனுடைய கைவண்ணம். அதே மாதிரி தான் சிவராஜ்குமாரும் சொல்லலாம். அவரு சிவராஜ்குமார் எவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் ஆனா பேசு பொருளானது எந்த படத்துல? ஜெயிலர்ல தான். அதுக்கு காரணம் நம்ம நெல்சன் அவர்கள் அந்த ஸ்கிரிப்ட், அவரு பண்ண அந்த வெறித்தனம், அதான் நான் சொல்லுவேன். அந்த டைரக்டருக்கு இந்த நடிகரை எப்படி காட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க உள்வாங்கி வச்சிருப்பாங்களா, அப்போ அந்த நடிகர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நடிகர்களை தேர்வு பண்ணுவாங்க. இதுதான் டைரக்டருடைய கதையை தேர்வு பண்ணது மட்டும் முக்கியம் இல்ல, நடிகர்களை கரெக்டா அதுக்கேத்த கேரக்டருக்கு ஏத்த அந்த நடிகரை கரெக்டா தேர்வு பண்ணுறதுதான் இயக்குனருடைய முக்கியமான வேலையா இருக்கும். அதை தான் அவங்க சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்களுடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா பெரிய ஹிட் அடிக்குது. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படத்துல நம்ம சந்தானம் அவர்கள் 11 வருடத்துக்கு பிறகு இப்போ திரும்பவும் இணைய போகிறார் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.